வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன் பேசுறேங்க. நம்மளோட எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, நம்ம தொடர்ச்சியா மாந்தி குறிச்சு பேசி வந்திருக்கோம் இல்லையா? நம்ம போன வீடியோல பாத்தீங்கன்னா மாந்தி வந்து அவரோட காரகம் என்னன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி மாந்தி வந்து பிறந்த வரலாறு வந்து பார்த்தோம். மாந்தி ஒண்ணு, மாந்தி ரெண்டு, ரெண்டு புராண கதையை எடுத்து பார்த்தோம். மாந்தி எது காரகத்துவம் வைக்கிறாரு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சனி புதல்வன் மாந்தியும் சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த மாந்தி பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன பண்ண போறான்னு பார்க்க போறாங்க. இந்த மாந்தி பகவான் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமானதுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இந்த மாந்திங்கிறது சனியோட புள்ள. இந்த சனி பகவானோட புள்ள வந்து உங்களோட சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துல இருந்து பன்னிரு வீடுகள்ல எந்த வீட்டுல இருக்காருன்னு நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா அந்த வீட்டுக்கான கெடுபலன் என்ன, நற்பலன் என்ன உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருங்க. அப்ப அதுக்காக நம்ம என்ன முயற்சி பண்ணி நம்ம அந்த கெடுபலன் நற்பலன் மாத்தலாம் ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, மாந்தி பகவான் வந்து லக்னம் உட்பட பன்னெண்டு ஸ்தானங்கள்ல, அதாவது பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரியான கெடுபலனை கொடுக்க போறான்னு பார்க்க போறாங்க. அப்போ நீங்க இப்பதான் முதல் முறையா நம்மளோட எஸ்கேஆர் வீடியோஸ் பாக்குறீங்க, இல்ல நான் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் நீங்கன்னா, தயவு செஞ்சு உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணிச்சுன்னா நான் தர வீடியோஸ் உடனடியா வந்துகிட்டே இருக்கும். தொடர்ச்சி நம்மளோட காணொலி நீங்க கண்டு மகிழலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும், வண்டி வாங்க போற நாள் பார்க்கணும், அறுவடை பண்ண போற நெல் விதைக்க போற நாள் பார்க்கணும், வீடுக்கு மன போட போற நாள் பார்க்கணும், காதணி விழாவுக்கு நாள் பார்க்கணும், அதாவது மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு நாள் பார்க்கணும், இல்ல வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சி நாள் பார்க்கணும், இல்ல வேறு எதுவும் காரிய சம்பந்தமா நாள் பார்க்கணும், நாள் குறிக்கணும், ஆருடம் பார்க்கணும். இது மாதிரி ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான சேவைகளும் நம்ம இந்த எஸ்கே நம்ம கொடுத்துக்கிட்டு வந்து விட்டுருக்கோங்க. நீங்க பிரியப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ஜோதிட சம்பந்தமான தகவல் நீங்க பெறணும், குடும்ப கஷ்டங்கள், குடும்பத்துல இயலாத சூழ்நிலைகள், சொல்லோன்னா துயரங்கள், குடும்பத்தை ஒன் பை ஒன்னா வாட்டி வதைக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் வேணும், நீங்க ஜோதிட வகையில நீங்க வந்து ஆலோசனை பெறணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, எப்ப வேணா கனெக்ட் பண்ணி நீங்க கன்சல்டன்சி வாங்கி நீங்க ஆலோசனை பெற்றுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்ச விஷயத்தையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க மூலியமா தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்போ மாந்தி சனியோட புள்ள, இந்த சனி பகவானோட புள்ள இந்த மாந்திய நம்ம குளிகன்னு சொல்றோம், பிரேதக்காரன்னு சொல்றோம் இல்லையா? இவர் வந்து லக்னத்துல அமர்ந்தா என்ன பண்ணுவாருங்க? முதல்ல லக்னத்துல வந்து இவர் அமர்ந்தாவே ஜாதகரை அவலட்சணமா மாத்திடுவாருங்க. பிறக்கும் போது உங்க சுய ஜாதகத்துல லக்னத்துல மாந்தி இருக்காருன்னா தொண்ணூறு சதவீத ஜாதகர் பாத்தீங்கன்னா அந்த முக லட்சணங்கள் இருக்காது.
புரியுதா? அவலட்சணமான முக அமைப்பை, அவலட்சணமான உருவத்தை இவர் கொடுத்தார் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த ஜாதகரை டல் பண்ணுவார். ஜாதகரை சோம்பேறியாக்குவார். எதிலும் டல்லு, எதுலையுமே வந்து நாட்டம் இல்லாத சூழ்நிலை, உடல் நோய், உடல்ல பிணிகள் கண்டிப்பா கொடுத்துருவார். ஏன்னா இந்த மாந்திங்கிறது பாத்தீங்கன்னா அதிகமான கெடுபலன் தான் கொடுக்க போறார். அப்போ நற்பலன் மிக மிக குறைவு. அப்ப லக்னத்துல அமர்றாருன்னா ஜாதகரை ஒழுக்க கேடு, ஒழுக்க அந்த ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட்டா மாத்திடுவார். வாழ்க்கை எப்படி வேணா வாழலாம், ஒரு டர்ட்டியா ஜாதகரை மாற்றி மாத்தி விட்டுருவார். அந்த ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, சுத்தமா இருக்கணும்னு அந்த எண்ணங்கள் அவர்கிட்ட இருக்காது. உடல்ல நோய்கள் கண்டிப்பாக இருக்கும். எதிலும் ஒரு தெளிவான மனநிலை இருக்காது, தெளிந்த சிந்தனைகள் அவர்கிட்ட இருக்காது, இறை நாட்டம் அவர்கிட்ட இருக்காது. அதே மாதிரி இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க எதிலும் கஷ்டம், தொட்டதெல்லாம் தடை தடங்கள் வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ ஒரு அடி எடுத்து வச்சாங்க பத்து அடி சர்க்கிள்ஸ் ஆனா ஜாதகர் எடுத்து வந்தா லக்னத்துல மாந்தி ஹாயா ஹாய் சொல்லிட்டு உட்காந்துருப்பார். ஏன்னா அப்படி சொல்றேன்னா, ஏன்னா மாந்திக்கு அவ்வளவு பவர் அந்த இடத்துல. அதே மாதிரி லக்னத்துல மாந்தி இருக்காருன்னா ஜாதகருக்கு அங்க ஊனத்தை ஏற்படுத்த வாய்ப்பு நிறைய இருக்கு. கண், காது, மூக்கு, தலையில வந்து அடிபடுறது வாய்ப்பு நிறைய இருக்கு. அடுத்தபடியா வந்து ஜ- மாந்தி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்காருன்னா ஜாதகர் பொருளாதார சூழ்நிலை ரொம்ப பின்னடைவுல இருக்காருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சிலர் பிறக்கும் போது வசதி வாய்ப்பு இருந்தாலும் அந்த ஜாதகர் கண் முன்னே அவர் சொத்து இல்லாத இழக்கிற சூழ்நிலையை இந்த மாந்தி கொடுப்பார். அதே மாதிரி இந்த ஜாதகரை பாத்தீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நேத்து ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு மாத்தி மாத்தி பேசக்கூடிய அந்த கபட வேடதாரிங்கிறத இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்தபடி ரெண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்காருன்னா அவர் பாத்தீங்கன்னா வாக்குல சுத்தம் இருக்காது, செல்வங்கள் அவருக்கு வந்து இருக்காது. செல்வங்கள் இருந்தாலும் அந்த செல்வங்கள் அவர் கண் முன்னே அழிகிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரெண்டாவது ஜாதகர் பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல வந்து ஒன்றி வாழ்ற அமைப்பு இருக்காது. இந்த ஜாதகர் எப்பவுமே குடும்பத்தோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா திருமண தடைகள் நிறையாக இருக்கும். திருமணம் வந்து டக்குன்னு ஆயிடாது, தடை தடங்கள் இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா வந்து காசு சம்பாதிச்சதுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தனம்ங்கிறது அவ்வளவு எளிமையா அவர்கிட்ட வந்து சேர்ந்துறாரு. அது மாதிரி அமைப்புகள். அதே மாதிரி ஜாதகர் பாத்தீங்கன்னா வந்து கண் குறைபாடுகள், காதுல குறைபாடு ஏற்படுத்தி தர்றது, இந்த தாடையெல்லாம் ஒழுங்கா இல்ல, பல்லெல்லாம் வந்து ஒரு சீரா இல்ல, குறுக்க நெருக்க பற்கள் அமைஞ்சிருக்கு, பல் சீரா இல்லைங்கிறதெல்லாம் இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி அமைஞ்சிருப்பாங்க. சிலருக்கு வந்து பேச்சுங்கிறது தடுமாற்றமா இருக்கும். திக்கி திக்கி பேச சொல்றோம் இல்லையா, அந்த பேச்சு தடுமாற்றம் அவங்களுக்கு இந்த மாந்தி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போய் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்தபடியா மூன்றாம் இடத்துல மாந்தி. மூன்றாம் இடத்துல மாந்திங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வகையில அவர் வெற்றியை எடுத்து கொடுத்தால் கூட சகோதர வழியில பிரச்சனை, சகோதர வகையில வம்பு வழக்கை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நல்ல சகோதரன் இல்ல, இது மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த அமைப்புள்ள ஜாதகர் பாத்தீங்கன்னா அவர் உடன் பிறந்தவர் வந்து பொருளாதாரத்துக்கு கஷ்டப்படுற நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உடன் பிறந்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் இடத்துல இருக்க மாந்திங்க. எப்பவும் பாத்தீங்கன்னா மனதுல ஒரு வகையான நடுக்கம், பதற்றம், மன பயம், சித்த பித்தி பிடிச்சது போல இருக்கிறது, சித்த பிரம்மை பிடிச்சது போல இருக்கிறதெல்லாம் இந்த மூன்றாம் இடத்துக்கு மாந்தி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்பவும் அண்ணன் தம்பி கூட பங்காளி சண்டைகள் நித்தமும் ஒரு சண்டை ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும். சகோதரன் வகையில எந்த ஒரு ஆதாயமும் இருக்காது. சகோதரர்கள் நித்தமும் சண்டைகள் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனதாலையும் பாத்தீங்கன்னா வளர்ச்சி இல்லாம இருக்குங்கிறதுலாம் இந்த மூன்றாம் இடத்துக்கு மாந்தி ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு சொல்லக்கூடியது ஒரு மிக உன்னதமான நிலைங்க இந்த இடத்துல. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த மூன்றாம் இடத்துல மாந்தி கூட வேற கிரகங்கள் சுபர் பார்க்கப்படுறாங்க, வேற சுபர் இணைகிறாங்கன்னா ஜாதகருக்கு பொருள் வாய்ப்பு நல்லா இருக்கும், நல்வாயில சம்பாதிப்பாரு, வெற்றி வாய்ப்பு நல்ல வகையில் இருக்கும். இது சுபர் சேர்ந்தால் மட்டும். அடுத்தபடியா நான்காம் இடத்துல மாந்தி, நான்காம் இடத்துல மாந்தி உட்கார்ந்துருக்காருன்னா முதல்ல பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்தால லாபம் இல்ல. ஜாதகருக்கு சொந்த வீடுகள் இருந்தும் அந்த வீட்டுல வந்து ஜாதகர் வந்து வாழ முடியலங்கிற சூழ்நிலை. சொந்தமா வீடு இருக்கும், அந்த வீடு யாரோ ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க, அந்த வீடு கேஸ் போட்டு இவங்க வந்து கேஸ் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நடக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த மாந்திக்கு நாலாம் இடத்துல வண்டி வாங்குவாங்க, வண்டி விபத்தாகிறது, வண்டி ஆக்சிடென்ட் ஆகுறது, வண்டி செலவு மேல செலவா வைக்கிறது, இல்ல வந்து இடம் வாங்கணும் சார், எங்க லாஸ் ஆச்சு சார், நீங்க ஏமாத்திட்டாங்க சார், இட மோசடி, நில மோசடி, தாயாருக்கும் மகனுக்குமான உறவு முறை சரியில்லை, தாயார் எப்பவுமே ஒரு வகையான பிணி பிடையிலே இருக்கிறது, தன்னுடைய சுகம் அங்க கெடுக்கு கெடுன்னு சொல்ற அமைப்பு இங்க வருங்க. என்ன சார் தன் சுகம் கெடுதலாம்? ஆசைப்பட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், பிரியாணி வாங்கிட்டு போவார், திங்கிறதுக்கு சூழ்நிலை விடாது. வாங்கிட்டு வீட்டுக்கு போவார், வீட்டுல போனா வீட்டுல ஒரு பிரச்சனையா இருக்கும், பிரியாணி ஓரமா வைப்பாரு, பிரச்சனையை பார்ப்பாரு, பிரியாணி வீணா போயிடும். ஸோ அது மாதிரி தான் பிரியப்படுற எதுவுமே அவர் அங்க வந்து முழுமையா கிடைக்காது. அது ஒரு தடை தடல் கண்டிப்பா இருக்கும். குறிப்பா சொல்ல போனா வண்டி வாகன வீட்டுல கண்டிப்பா பிரச்சனை ஏற்படுத்துறது மாந்தி ரெட்டியா உட்காந்துருப்பார். இது வந்து சுபர் பார்க்கும்போது மாற்றப்படுதுன்னு சொல்லக்கூடிய விதி அங்க இருக்குங்க. பட் அதை பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. சுபர் இருந்தால் உங்களுக்கு நல்லது. சுபரோட பார்வையோ சுபர் சேர்க்கை இருந்தால் இந்த மாந்தி அங்க மாற்றப்படும் சொல்ற அமைப்பு. எப்பவும் பாத்தீங்கன்னா தன் சுகம் கெடும் சொல்லக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல. தன் சுகம் எதை எடுத்தாலுமே தூங்க போனா கூட உங்களுக்கு அங்க ஒரு பிரச்சனை இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. சார் நான் தூங்க தான் சார் போனேன், ஏதோ சிந்தனை சார், எந்த இடம் அமைதியா சார், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை சார், படுத்தேன் எனக்கு தூக்கம் இல்லை சார், நாலாம் இடத்துல மாந்தி உட்காந்து.
புரியுதுங்களா? அதே மாதிரி எங்க அம்மாவுக்கு நான் என்னதான் நல்லது பண்ணாலும் எங்க அம்மா என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்க சார். நான் என்னமோ செய்யறேன், ஆனா அவங்க எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க சார். நாலாம் இடத்துல மாந்தி உட்காந்துருக்கும். வண்டி சார் இப்ப வந்து சர்வீஸ் பண்ண சார், திரும்ப திரும்ப வேலை வைக்கிறது சார், என்னன்னு தெரியல சார். நாலாம் இடத்துல மாந்தி. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி வாங்கணும் ரொம்ப நாளா காசு சேர்ப்பாங்க, சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னும் நான் வண்டி வாங்கல சார். நாலாம் இடத்துல மாந்தி உட்காந்துருக்கும். புரியுதா? அடுத்தபடியா ஐந்தாம் இடத்துல மாந்தி. ஐந்தாம் இடத்துல மாந்திங்க இருக்குது பாத்தீங்கன்னா அந்த அளவு நல்லது கிடையாதுங்க. புரியுதுங்களா? இந்த ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா தவறான வழியில மை மாந்திரிகத்துக்கு ஜாதகர் கொண்டு போகும். எந்த ஒரு பிரச்சனை நான் வந்து பில்லி வைக்கிறேன், சூனியம் வைக்கிறேன், நான் வந்து மாந்திரிக்க போறேன் சொல்றேன், அந்த எண்ணங்கள் என்ன சிந்தனைகள் அதிகமா இருக்கும் ஜாதகர்கிட்ட. ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை போயிட்டு மாந்திரிகம் வச்சுட்டு வருவாங்க. மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கும் ஜாதகர்கிட்ட. ஒண்ணுமே இருக்காது, சின்னதா ஒரு பேச்சு சண்டையா இருக்கும், அதுக்கு போயிட்டு பார்த்தா வந்து ஏவல் பண்ற சொல்லிட்டு அங்க லட்ச லட்சமா கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா இங்க அஞ்சாம் இடத்துல மாந்தி உட்காந்து. இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இறை நம்பிக்கையே இருக்க நாத்திகனா இருப்பாங்க. புரியுங்களா? இந்த ஐந்தாம் இடம் பாத்தீங்கன்னா ஒரு மனதை குறிக்கிறது இல்லையா? மனசுல வந்து மாந்தி உட்கார்ந்தாருன்னா நிலைத்த மனப்பாங்கு இருக்காது. இன்னைக்கு ஒண்ணு வேணும் பார், நாளைக்கு அது வேணாம் பார், எனக்கு இதை செய்யணும் பார், நாளைக்கு நானா சொன்னேன் பார். சப்போ ஜாதகரும் நம்ப முடியாது. ஒரு நம்பகத்தன்மை இல்லாத சூழ்நிலையை இந்த ஐந்தாம் இடத்துக்கு மாந்தி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நிதர்சனமான உண்மைங்க. குழந்தைகள் வழியில அனுகூலம் இல்லை, குழந்தை பிறக்கிறதுல தடைகள் நிறைய இருக்கு. எனக்கு எனக்கு வந்து உடனே டெலிவரி ஆக மாட்டேங்குது, எனக்கு மகப்பேறு ஆகலைங்கிறவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மாந்தி இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது பூர்வ புண்ணியம் கெடுன்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. குலதெய்வ அனுகூலம் கிடைக்காம போறது, குலதெய்வத்தை நிந்திக்கிறது, குலதெய்வத்தை இவர் சாபம் விடுவார், குலதெய்வத்தை பத்தி இவர் திட்டுவார், நீ எனக்கு என்ன செஞ்சுட்ட போ, நீ சாமியா வந்து என்ன பண்ணிட்ட எனக்கு, குலதெய்வத்தை இவர் திட்டுவார், குலதெய்வத்தை இவர் வாட்ஸ்அப் கொடுப்பார். அது மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி பகவான் கொடுப்பாருங்க. அடுத்தபடியே ஆறாம் இடத்துல மாந்தி. இந்த ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த அளவு ஒரு நன்மை கிடையாதுங்க. இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா எதையும் வாயால பேச மாட்டார், கையோ கையில தான் பேசுவார். சின்ன விஷயமா இருக்கும், போயிட்டு கையை வச்சு அடிச்சு வம்பை இழுத்துட்டு போலீஸு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போயிட்டு இருக்கும். ஜாதகர்கிட்ட நிதான போக்கு இருக்காது. தான் சொந்தக்காரங்க, தன் பெற்றோர், தன் உறவினர் எல்லாரையுமே பகைவரமாக்கி வச்சுட்டான். எல்லார்ட்டையும் சண்டை போட்டு எல்லாரையும் பகைச்சுக்கிட்டு தனியா போய் நிக்கிற அமைப்பு பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல மாந்தி பான்னு ஹாய் சொல்லிட்டு உட்காந்துருப்பார். ஆறாம் இடத்துல மாந்தினாவே ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நித்தமும் ஒரு பிரச்சனை, நித்தமும் ஒரு சண்டை அந்த அவர்கிட்ட இருக்குங்க. புரியுதுங்களா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவன் என்னப்பா சண்டியர் டெய்லி பிரச்சனை செஞ்சு, இந்த அமைப்பு இங்க மாந்தி இருப்பார். அப்போ இந்த ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா ஜாதகரை முரட்டுத்தனமாக்கி வச்சிருவார்.
ஜாதகர் வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு எல்லாத்தையும் தந்தல் எடுத்து போட்டிருப்பார். நமக்கு எதுக்கு வம்புல ஒதுங்கிலாம் போக மாட்டார். வா நான் செய்யறேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி போய் சண்டை பண்ணிப்பார், மல்லுக்கு போய் நிற்பார். தேவையில்லாத வம்புக்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபட்டு பண விரயம், தன விரயம் எல்லாத்தையும் இழந்துட்டு, புரியுதா இல்லையா, அந்த ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துல மாட்டி அவலப்படுற நிலை இந்த ஆறாம் இடத்தை மாந்தி கொடுப்பாரு. சுபர்கள் இருக்காருன்னா வெற்றி, வீரம், ஜெயம் வந்துடும். இந்த சுபர் பார்வை, சுபர் அனுகிரகம் இருந்தால் இந்த பலன் முற்றிலும் மாறுங்க. அடுத்தபடியா ஏழாம் இடத்துல மாந்தி, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கிறது பாத்தீங்கன்னா அந்த அளவு சிறப்புன்னு சொல்ல முடியாதுங்க. சமுதாயத்துக்கு எதிரா நடக்கிறது, புரியுதா? சமுதாயத்துக்கு எதிரா நீ என்ன சொல்ற நான் என்ன செய்யறது அது மாதிரி பேசக்கூடியவங்க, ஊரோட ஒத்து போகாம தனிச்சு வாழ்றது, எல்லாரையும் பகைச்சிக்கிறது, பெரிய மனுஷ தோரணையில எல்லாரையும் பகைச்சிக்கிற அமைப்பு இந்த ஏழாம் இடத்துக்கு மாந்தி கொடுக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா பெண்களிடம் ஈஸியா வசப்படுறது, பெண்களுக்காக, அது மாற்று பாலினத்திற்காக என்ன வேணாலும் செய்யறது, அது மாதிரி அமைப்புகள், அதுல இழிவான செயல்களும் சேரும் சொல்ல சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்குங்க. இப்ப ஏழாம் இடத்துல மாந்தி இருக்காருன்னா நீங்க சுய ஒழுக்கத்தை கொண்டு வந்துடணும். உங்கள் எண்ணத்தை மாத்துவாங்க, உங்களை தப்புக்கு தூண்டுவாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்ம தெளிவாகிட்டு நம்ம உங்க அலர்ட் ஆயிக்கணுங்க. அடுத்தபடியா இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கும் போது இந்த சமுதாயத்துக்கு விரோதமா செயல்களை ஈடுபட்டு சிறைவாசம் போடுற ஒரு அமைப்பு கூட இங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனைவி கூட ஒன்றி போகாத சூழ்நிலை, சரியான மனைவி அமையாத சூழ்நிலை, கணவனா இருந்த மனைவி, மனைவியா இருந்த கணவன், அப்படி இருக்கும்போது அதனால வந்து கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இதெல்லாம் வந்து இந்த ஏழாம் இடத்துல மாத்தி கொடுக்க ரெடியா இருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம தெளிவா இருக்கணும். அந்த இடத்துல இங்க மாந்தி இருக்கா, நம்ம இந்த இதன் வாயில நம்ம அலர்ட்டா இருக்கணுங்கிறத நான் சொல்லக்கூடிய கருத்துங்க. அடுத்தபடி எட்டாம் இடத்துல மாந்தி, எட்டாம் இடத்துல மாந்தி இருக்காருன்னா வெளிநாடு போகலாம், புரியுதா இல்லையா? வெளிநாட்டுல போயிட்டு அங்க வசிக்கிற சூழ்நிலை, முற்றிலும் சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல வாழ்ற சூழ்நிலை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து அயல்நாட்டு வாசம், அயல்நாட்டுல போயிட்டு அங்க வியாபாரம் பண்றது, இதெல்லாம் ஒரு பக்கம் கொடுத்தாலும் இந்த மாந்திங்கிறது இந்த எட்டாம் இடத்துல சிறை வாசத்தையும் கொடுப்பார். எட்டுல மாந்தி இருக்கும்போது சிறைவாசத்தையும் கொடுக்க ரெடியா இருக்கார். வாழ்நாள் முழுவதும் ஜெயில கழிக்கிற அமைப்பையும் இந்த மாந்தி பகவான் கொடுப்பார். அப்போ இந்த மாந்தி பகவான் சுபர் சேர்க்கை எதுவும் இல்லைன்னா அப்போ வாழ்நாள்ல நிறைய காலம் வந்து ஜெயில கழிக்கிற அமைப்பை இந்த மாந்தி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க ரெடியா காத்துட்டு இருக்காரு, நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இன்னல்கள், அவப்பேறுகள், கஷ்டங்கள், ஏமாற்றத்தை இந்த மாந்தி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முழுக்க முழுக்க கவனமா இருக்கணுங்க.
புரியுதா? அதே மாதிரி தன விரயத்தையும் கொடுப்பார், தன கஷ்டத்தையும் கொடுப்பாரு, பிறரை நம்பி ஏமாறுறதையும் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏழாம் இடத்துல எப்படி மனைவியால நம்ம ஏமாறுறோம், கணவனால நம்ம ஏமாறுறோம்னா, அதே மாதிரி எட்டாம் இடத்துல நம்ம பிறரை நம்பி ஏமாறுறோம், வெளியூர் வெளியில வெளிதேசத்துல போய் நம்ம சிறைவர அமைப்பையும் இந்த மாந்தி ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அப்போ நம்ம தெளிவா இருந்துக்கணுங்க. அடுத்தபடியா ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்காரு. இந்த ஒன்பதாம் இடத்துல லக்னத்துக்கு ஒன்பதுல மாந்தி இருக்காருன்னா பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு தடை தடங்கும், பாக்கியத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை சொல்லுவாங்களா, கை கட்டுனது வாய் கட்டுனது சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி ஜாதக அமைப்பு தாங்க ரெடியா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறல, தந்தைக்கும் மகனுக்குமான உறவு முறை சரியாக இல்லை இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அவருக்கும் தந்தைக்குமான உறவு முறை சரியில்லை, தகப்பனார் சொத்துக்கள் வில்லங்கமா இருக்கு, பூர்வீக சொத்து எனக்கு கிடைக்கல, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குன்னா மாந்தி உட்கார்ந்துருப்பாருங்க. அப்போ ஒன்பதாம் இடம் நம்மளோட பாக்கியஸ்தானம் இல்லையா? அப்ப நம்ம அனுபவிக்கக்கூடிய எல்லாத்துலயும் ஒரு தடங்கள் கொடுக்க இங்க இந்த மாந்தி ரெடியா இருக்க. அப்ப என்ன பண்ணணும், ஒன்பதுல மாந்தி இருக்கவங்க எல்லாருமே நம்ம மாந்தி என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளோட அந்த கட்டத்துல எங்க இருக்காரு, இந்த மாந்தி யார் கூட இருக்காரு, யார் வீட்டுல இருக்காரு, யாரு காரகத்துல இருக்காரு, யார் நட்சத்திர பாகத்துல இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கான பரிகாரம் பண்ணணும். இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க தடை தடை கண்டிப்பா இருக்கும். உங்களோட உங்களோட இது எதையுமே அனுபவிக்க முடியாது. நம்மளோட பாக்கியஸ்தானம் நீங்க அனுபவிக்கக்கூடியது, புரியுதா? இவர் வந்து அங்க முட்டுக்கட்டை போடுவார், புரியுதா? சோ அப்போ தகப்பனுக்கு உடல் ஆரோக்கியம், அந்த உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை. இந்த பிள்ளை பிறந்தது தகப்பன் ஏதோ தீரா நோய், தீரா பிணி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல கஷ்ட நஷ்டங்கள், புரியுதா? இந்த புள்ள கல்வியில தடை, உயர்கல்வி படிக்க முடியலனால ஹையர் எஜுகேஷன் படிக்க போற ஏதோ தடை சார், நான் படிச்சுட்டு தான் இருக்கேன் ஆனா எக்ஸாம்ல மறந்து போயிடுது சார் சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாத்துக்குமே இந்த ஒன்பதுல மாந்திருப்பார். பத்தாம் வீட்டில் மாந்தி, அதாவது பத்தாம் இடத்துல மாந்தி இருக்காருன்னா இது கொஞ்சம் ஓகே சார். ஜாதகரை ஏதோ ஒரு வேலை செய்ய வைக்கும், ஜாதகரை பல தொழில் மாணவோட மாத்தி வைக்கும். இந்த பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டே வித்துருவாங்க. வீட்டுக்கு இருக்கு, புதுசு பணத்தை கொடுக்கணும், பிள்ளை கூட எண்ணம்லாம் இருக்காது, கொண்டே வித்து காசாக்கணும், முதல்ல லாபம் பார்க்கணுங்கிற அந்த நினைப்பை கொடுப்பாங்க. அப்போ மற்றது கம்பேர் பண்ணும்போது இந்த பத்தாம் இடம் பரவாயில்லைங்க. ஜாதகரை நல்ல ஒரு வேலையில கொண்டு உட்கார வச்சிடும், பண வரவு கொடுத்துரும் ஜாதகருக்கு. இந்த பத்துல இருக்க மாந்தி என்ன பண்ணும், நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல மக்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தபடியா இந்த பதினொன்னாம் இடத்துல மாந்தி, இந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கிற மாந்தி என்ன பண்ணுவாங்கன்னா யாரையும் கெடுக்க மாட்டாங்க. புரியுதா? பெரிய மனுஷங்க ஆதாயம், பெரியோர் ஆதாயம், லாப மேன்மை, பல தொழில் செஞ்சு லாபத்தை கொடுக்கறது, புரியுதா இல்லையா? அண்ணன் தம்பிகள் ஆதாயம், இது மாதிரி ஆதாயத்தை கொடுப்பாங்க. புரியுதா? பத்து பதினொன்று மாந்தி ஓகே. அடுத்தபடியா பன்னெண்டு, இந்த பன்னெண்டாம் பாவத்துல மாந்தி இருக்கவே கூடாதுங்க. பன்னெண்டாம் மாந்தி இருக்காருன்னா ஜாதகம் சொல்லணும்னா துயரத்தை அடைய போறாங்க நிதர்சனமான உண்மைங்க. முதல்ல தூக்கம் இருக்காது, கை கால் மூட்டு வலி, ஜாதகர் சோம்பேறி, புரியுதா? ஜாதகர் எப்போதும் ஒரு நோயோட இருக்கிறது, ஜாதகர் எப்போதும் பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுறது, குதர்க்கவாதியா இருக்கிறது, கைகால் வலி, மூட்டு வலி, பாத வலி, சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து காலில் வந்து காயங்கள் அடிக்கடி ஏற்படுற அமைப்பு எல்லாமே இந்த மாந்தி பகவான் பலனை கொடுத்தாங்க செய்யறாங்க. அப்போ இந்த மாந்தி பகவான் வந்து பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுக்க போறான்னு பார்த்து வந்தோம் இல்லையா? வரக்கூடிய காணொலியில இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. அதே மாதிரி மாந்தி வந்து எங்கெல்லாம் இருந்தா அவருக்கு வந்து பரிகாரமாகுது, இயற்கையாவே பரிகாரமாகுது, யார் கூட இணைஞ்சா தோஷம் நிவர்த்தி ஆகுதுன்னா அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போங்க. உங்களுக்கு நம்முடைய எஸ்கேஎஸ் ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், நீங்க பிரியப்பட்டீங்கன்னா சிங்கள நம்பர் எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கான்ஃபரன்ஸ் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறொரு காலம் சந்திக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய விடைபெறும் நான் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.